அன்பு வணக்கம் சொந்தங்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மட்டனில் தான் சுக்கா செய்வாங்க. நான் சிக்கனில் சுக்கா செஞ்சுருக்கேங்க. இது எப்படின்னா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எப்படி செஞ்சேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப பிரமாதமாக வரும் நண்பர்களே, தோழிகளே. வாங்க பார்க்கலாம் எப்படி செஞ்சேன் அப்படின்ட்டு. ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சம் பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு நல்லா தாளித்து பொரிஞ்சோன்னு வெங்காயம் போட்டு அதையும் நல்லா தாளிச்சிட்டு தக்காளி போட்டு அதையும் நல்லா மையாக நசுக்கி அதை நல்லா வதங்கணுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க கறி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க கறியை அதில் போட்டு நல்லா பொடிசை வெட்டி வாங்கிருங்க. கடையில் வாங்குறப்பயே அதை நல்லா போட்டு நல்லா இது பண்ணிங்கன்னா அது தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. அந்த அதில் இருக்கிற தண்ணியிலே அது நல்லா வேகணும். வேக விட்டோன்னு கொத்தமல்லி கருவேப்பிள்ளையை தூவி அதுக்கப்புறம் இறக்க போகிறப்ப கொஞ்சோண்டு மிளகு பொடியை அது மேலே தூவிடணுங்க. வீட்டில் இருக்க சொல்ல மறந்துட்டேங்க, மிளகா பொடி என்னென்ன போடணும், நம்ம வீட்டில் அரைச்சிருக்க மிளகா பொடியே போதுமானது தாங்க. அதை நல்லா போட்டு இந்த மிளகு சிக்கன் வந்து சூப்பராக இருக்குங்க. தக்காளி ரசத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப அட்டகாசமாக இருக்குங்க. நண்பர்களே, தோழிகளே, கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.